எங்க ரெண்டு பேரும் பாலைவனத்துல இருக்கிற ஒரு குட்டி புல்வெளியில ஆடுங்களை மேய்க்கலான்னு வராங்க. அங்க இருக்கிற இடத்துல தான் தான் ஆடு மேய்க்கணும்னு சொல்லி இவங்களுக்குள்ள சண்டையும் போட்டுக்கிறாங்க. ஆனா இவங்க கொண்டு வந்த ஆடுங்க எல்லாமே ஒன்னா தான் இருக்கணும்னு நினைக்குதுங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அதை விட மாட்டாங்க. இருந்தாலும் இந்த ஆடுங்க எல்லாமே திரும்பவும் ஒன்னா சேர்ந்து மொத்தமா ஆட்டம் போடுதுங்களா. இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் சரி வராதுன்னு சொல்லிட்டு இந்த ஆடுங்களை தனித்தனியா பிரிச்சு நடுவுல ஒரு மரத்தாலான காம்பவுண்டை கட்டிடுறாங்க. இதை பார்த்து அந்த ஆடுங்களை ஒண்ணு அதை முட்டி உடைக்கலான்னு போய் மோதுது. அதுல மண்டை உடைச்சு அங்கேயே செத்து போயிடுது. அதே சமயம் இந்த வேலி உடைஞ்சு போயிடுதா, அதனால இதோட ஸ்ட்ராங்கா போடணும்னு சொல்லிட்டு இரும்புல ஆன வேலியை போடுறாங்க. அதை எகிரி குதிக்கும் போது ஒரு ஆடு அதுல மாட்டி செத்து போயிடுது. சரி வேலி அடிச்சாதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஆடுங்களுக்கு நடுவுல ஒரு பெரிய செவுரு கட்டிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறமா கூட இந்த ஆடுங்கெல்லாம் போய் அந்த செவுருல மோதி மோதி அதுங்களோட மண்டைகளை உடச்சிக்குதுங்க. இதை இப்படியே விட்டா ரெண்டு ஆடுங்களும் முட்டி முட்டி செத்து போயிடும். அதே சமயம் ரெண்டு பேரோட ஆடுங்களும் கலக்க கூடாது. அதனால முடிவு பண்ண இவங்க ரெண்டு ஆடுங்களுக்கு வேற வேற டிஃப்ரெண்ட் ஸ்டைல முடி வெட்டி விடுறாங்க. இதை பார்த்த இந்த ஆடுங்க நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்மள ஒன்னா இருக்க விட மாட்டாங்கடான்னு சொல்லிட்டு ஒன்னோட ஒண்ணு.